சகோதரிகளை, இந்த குடும்ப உறவுகளை பேணி நடத்தல் என்கின்ற விடயத்திலே நிறைய பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நாங்கள் குடும்ப உறவுக்குள்ள நிறைய பேர் நிறைய பேரோட கதைக்கிறதில்ல, நிறைய பேரோட பேசுறதில்ல. இப்போ இதுக்குள்ளே நிறைய பேர் சொந்தக்காரர்கள் நீங்கள் இருப்பீங்க. உங்களோட சொந்தக்காரர்கள் வந்திருப்ப வந்திருப்பா நான் அவ கண்டா நீங்கள் கதைக்க மாட்டீங்க. பயானுக்கு வந்திருக்கீங்க, அல்லாட மார்க்கத்தை படிக்க வந்திருக்கீங்க. ஆனால் அவளோட சொத்தையும் பார்க்கப்படாது. நான் அவளோட சொத்தையில் முழிக்கப்படாண்டு வந்துருக்கீங்க. கடைசா பயானுக்கு போய் அவளோட சொத்தையில் முழிச்சிருந்தீங்க. சனியன் அந்த சொத்தையில் முழிச்சிட்டு. அந்த அளவுக்கு நம்மளோட மனசு. ஒரு இஸ்லாத்தை தெரிஞ்ச இஸ்லாத்தை படித்த புள்ள, ஒரு பெண், ஒரு தாய், ஒரு சகோதரி என்ன செய்யணும் என்றால், இந்த குடும்ப உறவு கொஞ்சம் தூரத்தில் நிற்கிது, எங்களுக்குள்ள கொஞ்சம் நாங்கள் தூரமாகி நிற்கும். எப்படி இந்த உறவுகளை சேர்க்கிறது? நாங்கள் எப்படியாவது போய் அவளோட கதைக்க இல்லாதா, பேச இல்லாதா, சிரிக்க இல்லாதா அப்படின்னு சொல்லி ஒற்றத்துக்கான வேலைகளை தானே நம்ம என்ன செய்ய வேண்டும், பார்க்க வேண்டும். ஆனால் அதை விட்டு போட்டு நாங்கள் குடும்ப உறவை பேணாம பிரச்சனையாக இருக்கிறத பெரிய ஒரு கர்வமாக, பெரியதொரு பெரிய ஒரு சாதனை செஞ்ச மாதிரி பீத்தி திருறாக்களை பார்க்கிறோம். அவங்களோட நாங்கள் அஞ்சு வருஷம் பகையோட இருக்கோம். அஞ்சு வருஷமா அடப்புக்க கால் வைக்கிறத அவ வாரையும் இல்லை, நாங்கள் போறையும் இல்லை. இருப்பீங்களா நீங்க? எப்படி அஞ்சு வருஷம் செய்தான் தான் இருப்பான். ஒரு மூமின் இருக்க மாட்டான். அஞ்சு வருஷம் பகையாம் போறையும் இல்லையாம் வாரையும் இல்லையாம், அது ஒரு பெரிய சந்தோஷமா சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யார் தன் சகோதரனை மூன்று நாட்களுக்கு மேல் பகைத்திருந்த நிலையில் மரணிப்பானாக இருந்தால் அவன் போரிடம் நரகம். மூணு நாளைக்கு மேல பகையா இருந்து மௌத்தாயினா நரகம் வேண்டாம். அஞ்சு வருஷம் பேசாம இருந்துட்டு மௌத்தாயினா ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ கிடைக்கும். அவ்வளவுக்கு மார்க்கம் இந்த உறவுகளை கட்டி காக்கணும்னு சொல்லுது. பிரச்சனை வரும், பிரச்சனைகள் வராம ஒரு இடமும் கிடையாது. பிரச்சனை வந்தா தான் மனுஷன். பிரச்சனையே வரலண்டா அவன் மனுஷன் இல்லை, மலக்கு. ஆனா அந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணும், அந்த பிரச்சனைகளை தீர்க்கணும், அந்த பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வரணும். அந்த பிரச்சனைகளை சொல்லி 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 கதைச்சி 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 அதை சுண்ட வச்சு சுண்ட வச்சு சுண்ட வச்சு இருக்கிற பிரச்சனைகளை கூட்டுற வேலைகளை பார்க்கப்படாது. இப்ப நாம செய்கிற வேலையெல்லாம் எப்பயாவது ஒரு மனுஷன் என்ற அடிப்படையில் ஒரு தவறு நடந்துட்டு இருக்குது. அதை நீங்க அன்றைக்கு அப்படி கதைச்சால் தானே நீங்க ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முதல் நடந்த சம்பவம் இன்றைக்கும் அப்படி கதைச்சால் தானே நான் மறப்பேன் தான் நீங்க நினைச்சீங்க. மௌத்திலையும் மறக்க மாட்டேன் நான். ஓ, சாதனை. அன்புக்குரிய சகோதரர்களை, இந்த மனங்களை மாற்றும். தவறு செய்யாதவர்கள் இந்த உலகத்தில் யார் இருக்கிறார்கள்? குற்றம் செய்யாதவர்கள் யார் இருக்கிறார்கள்? பிழை செய்யாதவர்கள் யார் இருக்கிறார்கள்? எல்லாரும் செய்கிறார்கள் தான். இதுல உள்ள விஷயம் என்னன்னா, சில விஷயங்களை நாம மறக்கணும், சில விஷயங்களை மன்னிக்கணும். முடியுமாக இருந்தா எல்லாத்தையும் மன்னிக்கலாம்டா. அது உங்களோட திறந்த மனசு, பரந்து விரிந்த மனசு, எல்லாத்தையும் மன்னிச்சிடும். யார் என்ன செஞ்சாலும் பிரச்சனை இல்லை. நான் நாளை மறுமையில படைத்த ரப்ப சந்திக்கிற போது என்னுடைய குடும்ப உறவுகளோடு யாரோடு நான் பகை இல்லாத வந்திருக்கிறேன், ஒரு திறந்த மனசோட வந்திருக்கிறேன், சந்தோஷமா என்னுடைய ரப்போடு நான் உரையாடணும். யார் எனக்கு என்ன செஞ்சாலும் சரி, நான் மன்னிக்கிறேன். அந்த திறந்த தாராள மனசு நாலு பொம்பளைக்கு வந்துட்டோம்னா அந்த குடும்பமே சந்தோஷம். ஏதோ ஒரு கல்யாணத்தில், ஏதோ ஒரு மையத்தில் குடும்பங்களை எல்லாம் ஒன்றுபடுதுன்னு சந்தோஷப்பட்டு வந்தா நாலு வந்தா மூணு விட்டுக்கிறாங்க. அப்படியா இல்லையா? கல்யாணம்னு சொன்னா சந்தோஷமான எவ்வளோ எல்லாரையும் சேர்க்கறதுக்கான எவ்வளோ இங்க இருந்துட்டு ஒன்று செல்லுது. அவ வந்தா நான் பெறப்பட்டேன், அவள் இந்த அடப்புக்கு கால் வச்சா நான் வெட்ட கிறங்குவேன். இப்ப நீங்க முடிவெடுங்க, நான் வேணுமா அவள் வேணுமா? நடக்குதா இல்லையா? கடைசியில சந்தோஷமா ஆரம்பிச்ச கல்யாணம் இருந்ததோட மோசமான கவலையில வேதனையில முடியுது. பிடிக்குது ஆக்கள். மனுஷன் அப்படித்தான். நாம ஒரே உமாவுக்கு பிறந்த ராத்த தங்கச்சி மாருக்குள்ளே உண்டா இருந்துக்கல மாதிரி. இனி மற்றவள் வந்து நம்மளோட உண்டா இருப்பாள், தேனும் பாலும் அடிப்பாள் எப்படி நம்ம எதிர்பார்க்கிறது? சாத்தியமில்லை. எனவே எல்லாரும் கொஞ்சம் விட்டு கொடுப்போட, ஒரு புரிந்துணர்வோட, ஒரு தாராள மனசோட இதையெல்லாம் மனசுக்குள்ள வச்சுக்கொண்டு நாம் எதையுமே சாதிக்க போறல. நமக்கு எல்லாருக்கும் மௌத்து இருக்குது, எல்லாருக்கும் மன்னர வாழ்க்கை இருக்குது, மரம் இருக்குதுங்கிற சிந்தனை கூட கொஞ்சம் மனசை விரிச்சுட்டிங்கண்டா பிரச்சனை குறையும். இது மனசை அந்த விரிக்காம அப்படியே பொத்தி பொத்தி வச்சிருக்கிறதால இங்க இறுக்கம் கூட, இறுக்கம் கூட கூட என்னன்னு சொன்னா அந்த முகத்தை கண்டாலே நெருப்பு வைக்குது. கதைக்க தேவையில்லை, பேச தேவையில்லை, ஊட்ட வர தேவையும் இல்லை. அப்படியே நாளை காணக்குள்ளேயே இங்க சில்லுங்குது. ஏன்னா அங்க ஏற்கனவே பத்தி ரீதி. ஆனா இப்படியெல்லாம் நாங்க இருப்போம், எங்களுக்கு சொர்க்கம் தரும். நாங்க உறவுகளோட பகையா தான் இருப்போம். ஒன்பது உறவு உண்டு, அதுல மூணு பேரிடம் பேசுவோம், நாறு கூட பேச மாட்டோம். ஆனா சொர்க்கம் மாட்டோம். அதுவும் சும்மா லேசு மாசான சொர்க்கம் எல்லாம் தான் தூத்துக்க மாட்டோம். ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் தரும். அப்படி இல்லாமல் அல்லாஹ் தஆலா தர மாட்டோம். எனவே சகோதரிகளை, கட்டாயம் இந்த மனங்களை உறவுகள் விஷயத்துல கொஞ்சம் விரிவுபடுத்தும்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரு அடியான் செய்கின்ற நல்ல காரியங்கள் வாரத்தில் ரெண்டு தடவை அல்லாஹு தஆலாவிடத்தில் கொண்டு செல்லப்படுகிறது. திங்கக்கிழமையும் வியாழக்கிழமையும் அல்லாஹ்விடத்தில் அமல் கொண்டு போகப்படுது. அவ்வாறு கொண்டு செல்லப்படுகிற போது அதில் ஏதாவது தவறுகள் குறைகள் விட்டவர்களுக்கு மன்னிப்பும் வழங்கப்படுகிறது. ஆனால் ரெண்டு பேருடைய அமல் கொண்டு செல்லப்படுவதும் இல்லை, அவர்களுக்கு மன்னிப்பு வழங்கப்படுவதும் இல்லை. யார் என்றா பகையோடு இருக்கிறார்கள். பகையோடு இருக்கிறார்களுடைய அமல் சண்டை அடிக்கிறீங்கடா, இப்போ இன்றைக்கு நாளைக்கு திங்கக்கிழமைண்டா திங்கக்கிழமை போவாது, நம்மளோட அமல் போவாது. ஏன்னா நம்ம சண்டை பிடிச்சிட்டு இருக்கோம். அல்லாஹு தாலாவின் புறத்தில் சொல்லப்படும் அவர் அமல் அப்படியே ஃபெண்டிங்கில் பெஞ்சு இருக்கட்டும், அவங்க ரெண்டு பேரும் சமாதானமாகும் வரைக்கும். சமாதானமாகிறது டைம் மூணு நாள். கோபதாபம் எல்லாம் மூணு நாளையால குறையணும். ஃபர்ஸ்ட் அண்டை கொஞ்சம் டாப் லெவலில் இருக்கும், நூறு வீதத்தில் இருக்கும். ரெண்டாவது நாள் வரக்குள்ள ஒரு எழுபத்தஞ்சி எண்பதாயிரம், மூணாவது நாள் வரக்குள்ள ஒரு அறுபது ஐம்பதாயிரம், ஆனால் அப்படியே குறைஞ்சிட்டு குறையணும். இது முதலாவது நாள் இருந்தது நூறு, ரெண்டாவது நாளில் இருநூறு, மூணாவது நாளில் முந்நூறுல நிற்கிது. நம்மள நிறைய பேருக்கு ப்ரெஷர் உண்மையா ப்ரெஷர் இல்லை, நம்மளோட விசரால உள்ள ப்ரெஷர் தானே. இரத்த கொதிப்பு, கோபங்கள் வருகிற போது, பகைகள் வருகிற போது இரத்த கொதிப்பு தானே. எனவே அன்புக்குரிய சகோதரிகளே, இந்த மூன்று நாள் ஆகுகின்ற போது பகை கொஞ்சம் குறைஞ்சதுக்கு பிறகு அவங்களோட அமலை வியாழக்கிழமை கொண்டு அரைச்சிது. வியாழக்கிழமை அமல் போற நேரம் திரும்ப இவங்க ரெண்டு ஒரு சமாதானமாக இல்லைன்னா அந்த ரெண்டு பேரும் அமலை வைக்கட்டும், அப்படி இருக்கட்டும். சமாதானமானதுக்கு பிறகு திரும்ப வெள்ளி சனி ஞாயிறுக்கு பிறகு ஒரு திங்கள் வருதானே, அதுலேயாவது திரும்ப மனசு மாறுதான்னு பாரு. இப்படி ஒவ்வொரு வாரமும் இரண்டு தடவைகள் அமல் கொண்டு செல்லப்படுகிற போது பகையோடு இருக்கின்றவர்களுடைய அமல் அல்லாஹ் தாலாவிடம் கொண்டு செல்லப்படுவதும் இல்லை, அவர்களுக்கு மன்னிப்பு வழங்கப்படுவதும் இல்லை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்.